வணக்கம். பரபரப்பான வாழ்க்கையில் மக்கள் தங்களோட உணவையோ அல்லது அவர்களின் உடற்பகுதியையோ கவனிச்சுக்க முடியாமல் ஆயிடுச்சு. இதன் விளைவாக உடல் எடை வேகமாக அதிகரிக்க தொடங்குது. தொப்பை கொழுப்பும் தோன்ற ஆரம்பிச்சிடுது. மேலும் உங்கள் முழு உடலும் தளர்வாக மாறுது. உடல் பருமனுடன் உடலில் பல நோய்களின் அபாயமும் அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய நேரத்தில் பலவீனமாகவும் சோர்வாகவும் சோம்பலாகவும் தோன்ற ஆரம்பிச்சிட்டோம். அத்தகைய சூழ்நிலையில் உடம்பை மெலிதாகவும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னால் உடற்பயிற்சி, உணவு முறை மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நம்ம பின்பற்ற வேண்டியது அவசியம். அதற்கு சில வீட்டு வைத்தியங்களும் கூட உதவும். வீட்டிலேயே எளிதாக தயாரிக்கக்கூடிய சில வைத்தியங்களை பற்றி இங்கே நம்ம பார்க்கலாம். ஒரு சில விஷயங்களை நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி சில மசாலா பொருட்கள் மற்றும் ஆரோக்கியமான விதைகளுடன் கலந்த தண்ணீரை குடிக்கிறது அப்படிங்கிறது தொப்பை கொழுப்பை குறைக்கிறதுக்கு அல்லது நீண்டு கொண்டிருக்கும் தொப்பையை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். அது என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா பெருஞ்சீரக தண்ணீர். இது செரிமான சக்தியை அதிகரிக்கிறதோடு இல்லாமல் தொப்பை கொழுப்பை குறைக்கிறதுக்கும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் PCOD போன்ற நோய்களின் அறிகுறியிலிருந்து நிவாரணம் அளிக்குது. இரவில் தூங்குவதற்கு முன்னாடி பெருஞ்சீரகம் கலந்த தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வெந்தய நீர் குடிக்கிறதும் ரொம்பவும் நல்லது. ஆயுர்வேதத்தில் வெந்தயம் உடல் பருமனை குறைக்கும் ஒரு மருந்துன்னு கூறப்படுது. இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி வெந்தய நீரை குடிக்கலாம். இது நம்மளோட உடம்புல வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது மற்றும் பெரிதாகும் தொப்பையை குறைக்க தொடங்குது. 2 டீஸ்பூன் வெந்தய விதைகளை ஒரு கிளாஸ் தண்ணீரில் 6லிருந்து 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை கொதிக்க வச்சுட்டு இரவில் தூங்குவதற்கு முன்னாடி குடிக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மஞ்சள் நீர். மஞ்சள் தூளை தண்ணீரில் கரைச்சி கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா இந்த தண்ணீரை அப்படியே குடிச்சிடுறது தான். பச்சை மஞ்சளை நசுக்கி தண்ணீரை கொதிக்க வைத்தும் குடிக்கலாம். இந்த பானம் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்தது மற்றும் எடை இழப்புக்கு ரொம்பவும் உதவி செய்யுது. இந்த வழியில் இந்த பானம் தொப்பையை குறைக்கிறதுல மிகவும் உதவி செய்யும். அதே மாதிரி சீரக நீர். இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி சீரக தண்ணீர் குடிக்கிறது தொப்பையை குறைக்க உதவி செய்யும். உணவில் நார்ச்சத்து தவிர வைட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் சீரகத்தில் நிறையவே இருக்குது. இந்த அனைத்து கூறுகளும் உடம்பின் வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடம்பிலிருந்து தேங்கி இருக்கிற நச்சுக்களை நீக்கவும் உதவி செய்யுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஞ்சி நீர். இஞ்சி தண்ணீர் குடிக்கிறது அமிலத்தன்மை பிரச்சனையை குறைக்கும். இது வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் அளிக்குது. இஞ்சி தண்ணீர் குடிக்கிறது நம்மளோட உடம்புல வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடம்பின் எடை இழப்புக்கு உதவி செய்யுது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இரவில் தூங்கும்போது மேற்சொன்ன ஏதாவது ஒரு பானத்தை சுடுநீரில் நம்ம கொதிக்க வச்சு குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.